அனைத்து ஐஸ்வர்யங்களையும் அள்ளித்தரும் இருப்பியல் வாஸ்து குறித்த பல சுவாரஸ்யமான தகவல்களை நம்முடன் பகிர்ந்து கொள்வதற்காகவும் உங்களுடைய கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் விளக்கம் அளிப்பதற்காகவும் நம்முடைய அரங்கிற்கு வருகை தந்திருக்கிறார் மிகச்சிறந்த வாஸ்து வல்லுநர், ஸ்ரீ அழகர் வாஸ்து நிறுவனர், மாற்றுமுறை மருத்துவர், பிருகநந்தி நாடி ஜோதிடர், டாரட் மலர் மருத்துவர், டாரட் ஜோதிடர் போன்ற பல சிறப்பம்சங்களை தன்னகத்தை கொண்டிருக்கும் Dr. Sashti Sri T. Saravanadevi madam அவர்கள். அவங்க கிட்ட நீங்க பேசணும்னா 044459696565 என்ற எண்ணுக்கு உடனே கால் பண்ணுங்க. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். வணக்கம் மேடம்.
வணக்கம்மா. நற்பவி.
நற்பவி மேடம்.
வாழுகின்ற காலமெல்லாம் வளமாக செய்பவளே தேவி உந்தன் திருவடிகள் தினம் பணிவோம் பச்சையம்மா, தினம் பணிவோம் பச்சையம்மா, தினம் பணிவோம் பச்சையம்மா. எனக்கு இந்த அரிய கலையை கற்றுத்தந்த எனது குருவை வணங்கி இந்த நிகழ்ச்சிக்குள் அடியெடுத்து வைப்போம். வாழ்க வையகம், வளர்க விவசாயம். ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். நற்பவி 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 நற்பவி. உலகெங்கும் நற்பவி ஒளிக்கட்டும், அனைவரது வாழ்வும் செழிக்கட்டும். யோகி ராம் சுரத்குமார். நற்பவி. நன்றி. சொல்லுங்கம்மா.
அது சிறந்த வாஸ்து வல்லுநராக இருக்கீங்க மேடம். அது உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கணும் மேடம்.
சொல்லுங்கம்மா.
தேதி 1ல இருந்து 20 வரைக்கும் கொண்டாட்டம் கொண்டாட்டம் கொண்டாட்டம்னு பாட்டு நம்ம கேள்விப்பட்டிருக்கோமா?
ஆமாங்க,
அதாவது சம்பள பணத்தை வாங்குறதுங்கிறது வந்து கடவுளுடைய அனுகிரகம் வேணும். அதோட இல்லாமல் அந்த ஒரு பாக்கியம் கிடைக்கிறதுக்கு எல்லாருமே ஆசைப்படுறோம் மேடம். இப்போ வந்து எல்லா வீடுகள்லையுமே பார்த்தோம்னா ஒரு முக்கியமான ஒரு பல பிரச்சனைகள் இருக்குது.
நிச்சயமாங்கம்மா.
அதில் ஒரு முக்கியமான பிரச்சனை என்னன்னா, என் கணவன் வந்து வீட்டுக்கு வேலைக்கு போகிறதில்ல, என் மகன் வந்து சரியான வேலைக்கு போகிறதில்ல, என் மகனுக்கு வந்து சரியாக படிப்பும் முடிக்கிறதில்ல, முடித்தாலும் வேலையும் நல்ல வேலை அமையறதில்ல அப்படிங்கிற புலம்பெல்லாம் நம்ம கேட்டுட்டு தான் மேடம் இருக்கோம்.
நிச்சயமாங்கம்மா.
இந்த சரவணாதேவி இருப்பியல் 369 அப்படிங்கிற ஒரு மேஜிக்கல் டொமைன் இருக்குன்னு சொல்கிறீங்க, அதில் ஏதாவது தீர்வு இருக்கா மேடம்?
ஆமாங்க, நிச்சயமாக தீர்வு இருக்குங்கம்மா. அதாவது நம்மளோட இருப்பியல் அப்படிங்கிற இந்த சப்ஜெக்ட் வந்து குடும்ப உறுப்பினர் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பகுதி வச்சிருக்கு. அப்போ அதில் நீங்கள் குறிப்பிடக்கூடிய ஒரு குடும்பத்தில் உள்ள ஆண்கள், அது குடும்ப தலைவராக இருக்கட்டும், முதல் ஆண் வாரிசு, ரெண்டாவது ஆண் வாரிசு, அல்லது பேர குழந்தைகள், யாராக இருந்தாலும் ஆண்கள் அந்த வீட்டில் ஜெயிக்கணும் அப்படின்னா அந்த வீட்டோட அந்த சைட்டோட கிழக்கு மற்றும் மேற்கு வந்து ஆய்வு பண்ண வேண்டிய பகுதியாக இருக்கும். அப்போ அந்த இடத்துல வந்து இருப்பியல் வாஸ்துப்படி வடக்கு எத்தனை டிகிரி திரும்பி இருக்குன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் நான் சொல்கிற மாதிரி காம்பஸ் வச்சு ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கணும். அப்போ அந்த வடக்கு வந்து எத்தனை டிகிரி திரும்பி இருக்குங்கிறத பொறுத்து 360 டிகிரிக்குள்ள அந்த சைட்டை, அந்த மனையை வந்து 16 பிரிவுகளாக பிரித்து ஒவ்வொரு 22.5 டிகிரியும் என்ன வேலை பார்த்துட்ருக்கு, அங்கே கிராவிட்டி எப்படி இருக்குது, மேடு பள்ளங்கள் எப்படி இருக்குங்கிறத கவனித்து சரி பண்ணும் பொழுது அந்த குடும்பத்தில் உள்ள ஆண்கள் பெண்கள் எல்லோருமே மிகப்பெரிய விஸ்வரூப வெற்றியாளர்களாக வர முடியும். இதில் குறிப்பாக ஆண்கள் ஜெயிக்கணும் அப்படின்னா நிச்சயமாக அந்த இடத்தோட வட கிழக்கு மற்றும் மேற்கு ஆய்வு பண்ண வேண்டிய பகுதியாக இருக்குது. அப்போ எந்த இடங்களெல்லாம் கிழக்கை விட சைட்டு வந்து மேற்கு வந்து பள்ளமாக இருக்கோ அந்த இடம் வந்து நிச்சயமாக ஆண்களை பாதிக்கக்கூடியதாகவும், அவங்கள பல படிப்புகள் படித்திருந்தாலுமே கூட அவங்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லாத ஒரு சூழ்நிலையும், அந்த இடத்துல வந்து அவங்களோட திறமைகள் வெளிப்படுவதற்குண்டான வாய்ப்பே கிடைக்காத ஒரு சூழ்நிலை இருக்கும். அப்போ இந்த தடைகளை நம்ம வந்து அந்த இடத்துல வந்து அந்த வீட்டுக்கு வெளியில் உள்ள பொட்டென்ஷியல் அந்த சைட்டுக்கு எப்படி கிடைச்சிட்டு இருக்குங்கிறத நம்ம வந்து அந்த இடத்துல கரெக்ஷன் பண்ணி நம்ம வந்து ரிசல்ட் வந்து சூப்பராக எடுக்க முடியும். ஏன்னா இந்த 16 பிரிவுகள், ஒரு இருப்பிடத்தின் 16 பிரிவுகள் 16 செல்வங்களையும் கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட இருப்பியல் ஆய்வு. அப்போ அதில் வந்து நம்ம வந்து ஒவ்வொரு வீட்டையும் அது என்ன சைட்டு எப்படி இருந்தாலுமே, அது சின்னதாக இருந்தாலும் சரி பெருசாக இருந்தாலும் சரி, எல்லாம் ஒரு விவசாய பூமியாக இருந்தாலும் அது எல்லாமே அந்த இடத்துல வந்து அந்த கிராவிட்டி செக் பண்ணி, அதாவது கிராவிட்டியாக கவனித்து அந்த இடத்துல உள்ள மேடு பள்ளங்களை சரி பண்ணும் பொழுது நிச்சயமாக அந்த இடத்துல வந்து நல்ல ஒரு மாற்றம் முன்னேற்றத்தை உறுதியாக கொண்டு வர முடியும். நற்பவி யோகி ராம் சூரத்குமார். நன்றி.
தொடர்ந்து பேசலாம் மேடம். ஒரு காலர் கிட்ட பேசலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம். யார் பேசுறீங்க?
வணக்கம் மேம், நான் இந்துமதி பேசுகிறேன், தஞ்சாவூர் மாவட்டம்
எங்கேருந்துமா பேசுறீங்க?
மேம்.
எங்கேருந்துமா பேசுறீங்க?
தஞ்சாவூர்லேருந்து.
ஓகேம்மா, உங்களுடைய வாஸ்து குறித்த கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாம்.
நற்பவி சொல்லுங்கம்மா.
ஆ சரிங்க. நர்பவி அம்மா வணக்கம்.
வணக்கம்.
என் பேர் இந்துமதி. அம்மா வீடை பற்றி தான் கேட்கணும்.
நல்லது, சொல்லுங்க.
அப்பா அமைக்கும் போதே கிழக்கு பக்கம் வந்து செப்டிக் டேங்க் வச்சுட்டாங்க.
ம்
அதே ஸ்ட்ரைட்டாக வந்து டாய்லெட்டையும் அவுட்லைட் டாய்லெட்டையும் அப்போதைக்கு பாத்ரூம் கட்டுறதுக்கு வசதி இல்லாதனால வெளியில் அங்கேயே கிழக்கு பக்கமே வச்சுட்டாங்க. அதுக்கு ஸ்ட்ரைட்டாகவே அது வந்து நார்த்தோட கார்னரில் அமைஞ்ச மாதிரி அமைஞ்சிருக்கு.
ம் சரி. இப்போ அங்கே உள்ளவங்களோட
அது உங்கள் ப்ரோக்ராம் நான் கண்டினியூவாக பார்த்துட்ருக்கேன்.
என்னங்கம்மா?
உங்கள் ப்ரோக்ராம் கண்டினியூவாக பார்த்துட்ருக்கேன் நான்.
சரி.
அதில் ஏதாச்சும் சேஞ்சஸ் கொண்டு வந்தால் வீட்டுக்கு நல்லதா கேட்கலான்னு மேம்.
இப்போ அந்த அது போல் இந்த நீங்கள் சொல்கிற அமைப்பில் உங்கள் வீடு இருக்கும்போது உங்கள் குடும்பத்தோட சூழ்நிலை என்ன, அங்கே என்ன விஷயங்கள் நடந்துட்டுருக்கு, அதை சொல்ல முடியுங்களா?
அதில் நிறைய பிரச்சனை வந்துச்சு. லேண்டில் அந்த சைடு 2 அடி எக்ஸ்ட்ராவாக போயிடுச்சுன்னு அப்பாவுக்கு நிறைய இஷ்யூஸ் வந்துட்டு இருந்துச்சு.
ம்
அதை அப்புறம் சார்ட் அவுட் பண்ணோம்.
ம்
அதுக்கப்புறமேட்டு அந்த சைடு பேக் சைடும் வந்து ரோடு அந்த சைடு தான் வரும், இந்த பக்கம் கிழக்கு பக்கம் உங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம் ம்
அந்த சைடு வந்து காலி மனையாக இருக்குது எங்களுக்கு. அந்த சைடு இருக்க ஆப்போசிட் இது அப்படியே கருவேடு காடாகவே ஆயிடுச்சு.
சரி. அங்கே ம் அதாவதுங்கம்மா, நீங்கள் சொல்கிறது வந்து மேற்கு வந்து அதிக காலி இடம் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறீங்க.
அதிலிருந்து
அப்போ நான் இப்போ சொன்னது போல் அங்கே உள்ள ஆண்களோட நிலை அப்படிங்கிறது கேள்விக்குறியாக தான் இருக்கும்.
ஆமாம். ம்.
அப்போ அது வந்து அடுத்தவங்க சைட் அப்படியா இருந்தாலும் அல்லது அது ஒரு பொதுவான ஒரு ரோடாக இருந்தாலும் நம்ம சைட்டுக்குள்ளே கரெக்ஷனாக இருப்பியல் படி செய்யும் பொழுது இப்போ என்னென்ன பாதிப்புகள் இருக்காங்களோ, அதாவது இப்போ அந்த இடத்துல வந்து பொருளாதார தடை அப்படிங்கிறது இருக்கும். இந்த தென்கிழக்கு பாதிப்பு இருக்கிறதுனால அங்கே அவமானங்கள் அப்படிங்கிறத நிச்சயமாக அங்கே உணர முடியும். அது போலவே ஆரோக்கியத்தில் ஹெல்த் இஷ்யூஸ் நிறையவே இருக்கும் ஆண்கள் பெண்களுக்கு. நீங்கள் சொல்கிறது போல் செப்டிக் டேங்க்கு, அந்த டாய்லெட் அப்படிங்கிற அந்த விஷயம். ஏன்னா அதாவது தென்கிழக்கில் செப்டிக் டேங்க் அப்படிங்கிற ஒரு விஷயம் போடலாம், ஆனால் அது எந்த 22 டிகிரியில் போடணும் அப்படிங்கிறது விஷயம் இருக்குது. ஏன்னா வடமேற்கில் வாய்ப்பு இல்லாதவங்களுக்கு அது போல் வாய்ப்பு இருக்குது. ஆனால் வந்து அது டிகிரி வைஸ் அந்த சைட்டை வந்து 360 டிகிரிக்குள்ளே கொண்டு வந்து குறிப்பிட்ட ஒரு 22 டிகிரியில் அந்த செப்டிக் டேங்கை மாற்றும் பொழுது நிச்சயமாக அந்த நிலை மாறும். ஆனால் வந்து அந்த டாய்லெட் அப்படிங்கிறதும் அந்த இடத்துல எப்படி இருக்குங்கிறத பார்க்கணும். ஏன்னா அந்த இடத்துல வெயிட்டு லோடு அப்படிங்கிறது அந்த இடத்துல தென்கிழக்கில் வரும்போது கம்பாரிசனில் தென்மேற்கில் வந்து அந்த லோடு இல்லாத பட்சத்தில் அங்கே பொருளாதார தடைகள், ஆண்கள் பெண்கள் அனைவருமே ஹெல்த் இஷ்யூஸ், அதாவது முதுகு தண்டுவட பாதிப்புகள், கிட்னி இஷ்யூஸு, அது போலவே தென்கிழக்கு பாதிக்கப்படும் போது லங்ஸு பிரச்சனைகள் வர்றதுக்கு, இது போல் நிறைய விஷயங்களை சொல்லலாம். இந்த மாதிரி தென்கிழக்கு பாதிக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக அங்கே வடமேற்கு பிரச்சனையும் வந்துடும். வடமேற்கு பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா உறவுகளுக்குள்ள பகை, அதாவது இரத்த நாளங்கள், அதாவது நரம்பு பிரச்சனைகள், கூடுதலாக அங்கே வந்து நம்ம வந்து ஸ்கின் அலர்ஜி, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை சொல்ல முடியும். அதனால வந்து குறிப்பிட்ட ஒரு விஷயத்தில் தீர்வு எடுக்கிறது விட்டுட்டு ஒட்டு மொத்தமாக அந்த மனையோட 360 டிகிரி என்ன வேலை பார்த்துட்ருக்குன்னு சொல்லி வீட்டுக்கு வெளியில தான் கரெக்ஷன் இருப்பு இல்லை. அதுபோல் நம்ம செக் பண்ணி சரி பண்ணும் பொழுது நிச்சயமாக இந்த நிலை மாறுவதற்குண்டான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. நற்பவி, நன்றி. தொடர்ந்து பாருங்கள் ப்ரோக்ராமை. நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்கள் வீட்டில் இருக்கான்னு பாருங்கள். ஏன்னா இந்த தென்மேற்கு தென்கிழக்கு பாதிப்பு இருக்கும்போது அந்த இடத்துல அவமானங்கள், தேவையில்லாத இஷ்யூஸ் நமக்கு வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையவே இருக்கும். ஆனால் வந்து அதெல்லாம் தாண்டி ஜெயிக்கிறதுக்கு உண்டான நல்ல விஷயங்களும் இருப்பியல் இருக்குது, சூட்சமங்கள் இருக்குது. அதை வீட்டுக்கு வெளியில் கரெக்ஷனில் சரி பண்ணும்போது இம்மீடியட் சொல்யூஷன் எடுக்க முடியும். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி. இதில் கூடுதலாக வழக்குகளையும் எடுத்துக்கணும். புதுசாக நம்ம எந்த தவறுமே பண்ணாத நம்ம மேலே ஒரு கேஸ் அப்படிங்கிறதுக்கு உண்டான வருவதற்குண்டான வாய்ப்பையும் இந்த தென்மேற்கு வச்சிருக்கு. அது போலவே அங்கே வந்து நமக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸு, கால்கள் பாதிப்பு, இருதய தொடர்பான விஷயங்கள், இது மாதிரி நிறைய ஒவ்வொரு, அதாவது ஒரு மனிதன் வாழக்கூடிய அந்த இருப்பிடத்தின் அந்த ஆற்றல் தான் அந்த மனிதனோட வாழ்க்கையை நிர்ணயிக்குது. அந்த அந்த இடத்துல யாரெல்லாம் வசிக்கிறாங்களோ, யாரெல்லாம் தூங்குறாங்களோ அவங்களுக்கு அந்த பாதிப்பை கொடுத்துட்ருக்கு அப்படிங்கிறதா இருப்பியலின் ஆய்வு. நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி. திருவே தாயே ஆண்டாலே, ஸ்ரீவில்லி புத்தூர் ஆண்டாலே, அருளும் அழகே ஆண்டாலே, நின் மலரடி சரணம் சரணம் அம்மா. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நற்பவி. சொல்லுங்கம்மா.
மேடம், ஒரு காலர் வெயிட் பண்றாங்க, அவங்க கிட்ட பேசிடலாம் மேடம்.
சரி.
வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
மேடம், நான் மணலியிலேருந்து சக்திவேல் பேசுகிறேன் மேடம்.
சொல்லுங்க சக்தி சார், என்ன கேள்வி கேட்க போறீங்க மேடம் கிட்ட?
இல்லை மேடம், இந்த வீட்டில் வந்து 20 அடி நீட்டு பாதை மேடம்.
ஓகே,
ஹலோ.
வணக்கம்ப்பா நற்பவி. அப்பா உங்கள் வீட்டோட அளவை சொல்கிறத விட உங்கள் வீட்டோட உங்களுக்கு என்ன கேள்விக்கு பதில் வேணும் அதை மட்டும் ஷார்ட்டாக சொல்லுங்கள்.
ஆமாம். இல்லை மேடம், ஏதாவது வீட்டில் வந்து ஒரே பிரச்சனை இருக்குது, காசே நிற்க மாட்டேங்குது.
ம். அப்போ வீட்டோட பிரச்சனை, வீட்டில் பிரச்சனை அப்படின்னு சொன்னீங்கன்னாவே நீங்கள் வந்து நெகட்டிவாக இருக்கீங்கன்னு அர்த்தம்.
அது எந்த ஒரு தங்க பொருள் வச்சாலும்
அப்போ உங்கள் வீட்டோட வடகிழக்கு, வடமேற்கு, தென்மேற்கு எல்லாமே கவனிக்கப்பட வேண்டிய பகுதிகள்.
ஆ.
அதாவது உங்களுக்கு வர்ற பணம் தங்கலை அப்படின்னா அங்கே கேள்விக்குறியாக இருக்கிறது உங்கள் வீட்டோட தென்மேற்கு, வீட்டுக்கு வெளியில். உங்களுக்கு குழப்ப நிலை இது போல் நெகட்டிவாக நீங்கள் பேச ஆரம்பிக்கிறீங்கன்னா உங்கள் வீட்டோட வடமேற்கு, வடகிழக்கு. இப்போ தெளிவான மனநிலையில் நீங்கள் இருந்து அற வாழ்வு வாழணும் அப்படின்னா வீட்டோட 16 திசைகளும் சிறப்பாக இருக்கணும். அப்போ இந்த 16 திசைகளும் சரி பண்ணக்கூடியது நம்மளோட ஸ்ரீ அழகர் வாஸ்துவோட ஒரு பிரிவான இருப்பியல் வாஸ்து. அப்போ இந்த இருப்பியல் படி வீட்டை கரெக்ஷன் பண்ணும்போது நிச்சயமாக இந்த நிலை மாறும். தொடர்ந்து நிகழ்ச்சி பாருங்கள். இதில் வந்து நிறைய இன்னைக்கு சித்தர்கள் பற்றிலாம் சொல்ல போகிறேன். அந்த சித்தர் வழிபாடெல்லாம் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்கள் வீட்டை இருப்பியல் படி மாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பு உறுதியாக உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
அழைப்பிற்கு நன்றி சார். வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
வணக்கம்மா.
வணக்கம்மா, எங்கேருந்துமா பேசுறீங்க? உங்க பேர் என்ன?
என் பேர் பார்வதி செல்வகுமார்மா.
ஓகேம்மா,
வணக்கம்மா நற்பவி, சொல்லுங்க.
வணக்கம்மா, குருவே சரணம்.
நன்றிங்கம்மா, சொல்லுங்க.
நன்றிம்மா. அம்மா, நான் சென்னை வேப்பம்பட்டிலேருந்து பேசுகிறேன். என்னோட தம்பிக்காக பேசணும்.
சரி. ம்.
தம்பிக்கு உடல்நிலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் வர்றதுக்கு என்னம்மா பண்ணணும்? அவனுக்கு அடிக்கடி
என்ன இப்போ என்ன பாதிப்பில் இருக்காரு, என்ன உடல்நிலையில மாற்றம் வரணும், தெளிவாக சொல்லுங்க.
ஆ சரிங்கம்மா. அவனுக்கு அடிக்கடி பிரெயின் ஸ்ட்ரோக் வருதுங்கம்மா.
ம்.
இப்போ கூட ஹாஸ்பிட்டலில் தான் ஐசியூவில் இருக்கான்.
சரிங்க,
19 நாள் ஆகுது, இன்னும் கண்ணு விழிக்கல, நினைவு திரும்பல.
சரிங்கம்மா. அம்மா, இந்த பிரெயின் ஸ்ட்ரோக் அப்படின்னா அந்த ரெண்டு பகுதியில் நம்ம ரெண்டு பகுதியில், அதாவது உங்கள் தம்பி இப்போ எங்கே குடியிருக்காரோ அந்த வீட்டோட அந்த இடத்தோட வடகிழக்கு வடமேற்கு ரெண்டும் கவனிக்கணும். ஏன்னா இந்த ஸ்ட்ரோக் அப்படின்னா அந்த இடத்துல வந்து நம்ம வந்து இந்த வெயின் நரம்பு பிரச்சனை தான் அந்த இடத்துல. அப்போ அதுக்கு வந்து நிச்சயமாக அந்த இடத்துல வடமேற்கு அந்த உங்கள் குடியிருக்கிற வீட்டில் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். பிரெயின் அப்படின்னா தலை அப்படின்னா அந்த இடத்துல வந்து வடகிழக்கு நம்ம செக் பண்ணணும். அப்போ வீட்டுக்கு வெளியில் அது வாடகை வீடாக இருந்தாலும் அதை கவனித்து அந்த இடத்துல நம்மளால் கரெக்ஷன் பண்ண முடியல அப்படின்னு சொன்னாலும் வீட்டுக்குள்ளே வீடு அப்படின்னு சொல்லி உங்கள் தம்பி இப்போ ஹாஸ்பிட்டல்லேருந்து ரெக்கவர் ஆகி வந்த பிறகு தூங்கக்கூடிய ஒரு அறையை, அது வாடகை வீடாக இருந்தாலும் வுட்டில் கரெக்ஷன் பண்ணி ஒரு ரூமை வந்து நம்ம அரேஞ்ச் பண்ணிட்டோம் அப்படின்னா தொடர்ந்து அந்த இடத்துல அவர் தூங்கும் பொழுது நல்ல முன்னேற்றம் இந்த இந்த பிரெயின் ஸ்ட்ரோக்லேருந்து வெளியில் வர்றதுக்கு உண்டான விஷயங்கள் நிறையவே அதில் நடக்கும். அதனால வந்து இந்த இருப்பியல் அப்படிங்கிறது இந்த பூமியோட ஆற்றலை நம்ம உடம்போட இணைத்து நம்ம வாழ்க்கையில் ஆரோக்கியத்துலேயும் சரி பொருளாதாரத்துலேயும் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுக்கும் சிறந்த தீர்வு கொடுக்கறதா இருக்குது. அப்போ நீங்கள் வந்து வீட்டை தாங்கம்மா செக் பண்ணணும். இருந்தாலும் இப்போ நீங்கள் வந்து இந்த நிலையில் இருக்கும்போது சித்தர் வழிபாடு உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அதுக்கு வந்து வேலூரில் வந்து ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும், அதான் இன்னைக்கு கூட செவ்வாய்க்கிழமை மதியம் 12லேருந்து 1 மணிக்குள்ள குரு பூஜை நடக்கும். அயலானந்த சித்தர் அப்படின்னு சொல்லிட்டு தென்னகத்தின் ஷீரடின்னு சொல்கிறாங்க. ஒரு சிறிய இடம்தான், ஆனால் அந்த இடத்துல வந்து ஐயாவோட அந்த பரிபூர்ணமான ஆற்றல் வந்து நிறைய மக்களுக்கு எந்த கஷ்டத்துல இருந்து போகிறவங்களுக்கும் உடனடி தீர்வு அப்படிங்கிறது அந்த இடத்துல கிடைச்சிட்டு இருக்கு. அப்போ வேலூரில் நீங்கள் வந்து கூகுளில் செக் பண்ணிங்கன்னா அயலானந்த சித்தர் அப்படின்னு போட்டிங்கன்னா அதுக்கு உண்டான மேப்பு, அந்த இடத்தோட விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். அப்போ அந்த இடத்துக்கு போயிட்டு வாங்க. தீராத பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு. இப்போ நீங்கள் வந்து போயிட்டு வரீங்க அப்படின்னா உங்கள் வீடு இருப்பியல் படி மாறுவதற்குண்டான ஒரு வாய்ப்பும், உங்கள் மனசில் ஒரு தெளிவும், உங்கள் தம்பியோட ஆரோக்கியத்தில் ஒரு முன்னேற்றம் எல்லாமே கிடைக்கிறதுக்கு நிச்சயமாக இந்த தீர்வு உங்களுக்கு கிடைக்கும். இந்த இடம் உங்களுக்கு வந்து தீர்வு கொடுக்கும். அதனால் வேலூரில் அய்யலானந்த சித்தர் அப்படிங்கிற இந்த சித்தரை வந்து தொடர்ந்து வழிபாடு பண்ணுங்க. அந்த இடத்துக்கு இப்போதைக்கு உடனே போக முடியல அப்படின்னா கூட அந்த ஃபோட்டோ வச்சு கூட நீங்கள் ஒரு தீபம் ஏற்றி பிரார்த்தனை பண்ணுங்க. நிச்சயமாக உங்களோட தம்பியோட ஆரோக்கியம் சிறந்த முறையில் முன்னேற்றம் அடையும். பிறகு நீங்கள் வந்து இருப்பியல் படி அந்த வீட்டை வந்து கரெக்ஷன் பண்ணிக்கோங்க. நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
அழைப்பிற்கு நன்றிம்மா. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க? வணக்கம், இணைப்பில் தான் இருக்கீங்க. வணக்கம், நேரம் நல்ல நேரம், சொல்லுங்க சார்.
ஆம். இளங்கோ சார், இளங்கோ பேர்.
உங்களுடைய கேள்வி அம்மாட்ட கேட்கலாம்.
வணக்கம் நற்பவி, சொல்லுங்க.
எனக்கு நான் விவசாயம் தாங்க பண்ணுறேம்மா.
சரி.
அதில் வந்து நான் வந்து ஒரு 4 இடத்துல போர் பண்ணிட்டேன். 170 வரைக்கும் போர் பண்ணியாச்சு.
ம்
அதில் வந்து சால்ட்டு தண்ணியாக தான் வந்துட்டு இருக்குது இது வரைக்கும். நான் 4-5 இடத்துல மாற்றி மாற்றி அடித்து பார்த்துட்டேன், சால்ட்டு தண்ணியாகவே இருக்குது.
சரி, உங்கள் பகுதியில் எல்லா இடத்துலையும் அப்படி தான் வருதுங்களா, இல்லை உங்கள் இடத்துல மட்டும் அப்படி சால்ட் வருதுங்களா?
எங்கள் இடத்துல ஒரு 2 பேருக்கு அந்த மாதிரி இருக்குது, பாக்கி இடத்துலலாம் அந்த மாதிரிலாம் கிடையாது.
சரி,
அதுக்கு என்ன செய்யலாங்க? அதுக்கு என்ன பண்ணலாம்?
அதுக்கு வந்து அதாவது சால்ட் தண்ணி வருது இல்லைங்களா, நல்லா வருதுங்களா தண்ணி?
தண்ணி நல்லா ஃபுல்லாக வருது.
அதாவது ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் போர் போடுற இடத்த வந்து பக்காவாக அமைக்கணும். அதாவது அந்த இடத்துல வந்து எந்த இடத்துல வந்து உங்கள் பூமியில் எந்த இடத்துல போடணும் அப்படிங்கிறது ஒரு கணக்கு இருக்குங்க. அது போலவே உங்களோட இடத்த வந்து எந்த பக்கம் வளர்ந்துருக்கு அப்படிங்கிறத பொறுத்து அந்த கரெக்ஷனும் பண்ணலாம்.
ம்.
ஆனால் வந்து இந்த சால்ட்டு வாட்டர் அப்படிங்கிறதுக்கும் இந்த வாஸ்துக்கும் நீங்கள் தொடர்புபடுத்தி பார்க்க வேண்டாம். இது வந்து நீங்கள் வந்து பியூரிஃபிகேஷன் பண்ணி தான் பயன்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அதனால வந்து வாஸ்துக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
நிகழ்ச்சியினுடைய அடுத்த காலர்கிட்ட பேசலாம் மேடம்.
நல்லதுங்கம்மா, சொல்லுங்க.
வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
ஹலோ. ம்.
வணக்கம்மா, சொல்லுங்க, உங்க பேர் என்ன, எங்கிருந்துமா பேசுறீங்க?
என் பேர் ஜெயலட்சுமிங்க. நான் கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேன்.
ஓகேம்மா, உங்களுடைய கேள்வியை மேடம் கிட்ட கேட்கலாமா?
வணக்கம்மா, சொல்லுங்க.
வணக்கம் மேடம்.
சொல்லுங்க.
எங்கள் ஊர் சொந்த ஊர் கேரளாங்க.
ம்.
கேரளாலேருந்து நாங்கள் இங்கே தமிழ்நாட்டுக்கு வந்து 27 வருஷம் ஆச்சு. இப்போ தான் ஒரு வருஷமாக தான்
உங்களுக்கு என்ன கேள்வி அதை மட்டும் சொல்லுங்கம்மா. இது அரை மணி நேரம் ப்ரோக்ராமு, சொல்லுங்க.
இடம் வாங்கியிருக்கிறோங்க. இன்னும் வீடு கட்ட முடியல.
ம் ம்
கேரளாவில் இருக்கிற இடத்துல கொஞ்சம் கேஸ் பிரச்சனை இருக்குதுங்க.
ம்.
அதனால அந்த இடம் விற்க முடியறதில்ல. அதுக்கு என்ன பண்ணுறதுங்க மேடம் சொல்லுங்கள்.
நிச்சயமாக அந்த அதாவது விற்க முடியாமல் இருக்குது அப்படின்னா அந்த பிரச்சனையோடு இருக்கிற அந்த இடத்த ஃபஸ்ட்டு செக் பண்ணணுங்கம்மா. அதை வந்து நம்ம வந்து இருப்பியல் படி கரெக்ஷன் பண்ணணும். அது பண்ணினாதான் விற்கும். அதாவது இந்த பூமியில் இதை ஒரு வீடு விற்கிறதுலையோ ஒரு நிலம் விற்கிறதுலையோ இல்லை வாங்குறதுலையோ பிரச்சனை இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல என்ன நிகழ்வுகள் இருக்குது அப்படிங்கிறத இருப்பியல் படி செக் பண்ணி கரெக்ஷன் பண்ணினாதான் அந்த இடத்துல நம்ம என்ன செய்யணும்னு நினைக்கிறோமோ அதை நம்ம வந்து செய்ய முடியும். அதை விட்டுட்டு அந்த இடத்த விட்டுட்டு அதுக்கு ஒரு தீர்வு எடுக்கிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் வேற எங்கே போனாலுமே அந்த அதுக்கு உண்டான தீர்வு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையவே குறைவாக இருக்கும். அதனால வந்து அந்த இடத்த ஃபஸ்ட்டு செக் பண்ணி நீங்கள் சரி பண்ணிக்கணும். அது போலவே இப்போ நீங்கள் இருக்கிற இடத்துல ஒரு குழப்பமான சூழ்நிலையில தான் உங்கள் மனசு இருக்குது. அப்போ நீங்கள் குடியிருக்கிற இடத்த ஃபஸ்ட்டு இப்போ சரி பண்ணணும். ஏன்னா இந்த நீங்கள் சயனம் பண்ணுகிற இந்த தூங்கக்கூடிய இடத்தோட ஆற்றல் வந்து உங்களுக்கு வந்து ஒரு நெகட்டிவ் தாட்ஸை விற்குமா விற்காதா, விற்கலைன்னா என்னென்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி அது தொடர்பான நிறைய வந்து விஷயங்களை நீங்கள் யோசிச்சுட்டே இருப்பீங்க. அப்போ அந்த நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் நடந்துட்டுருக்கும். அப்போ இந்த நீங்கள் தூங்கக்கூடிய இந்த இடத்த ஃபஸ்ட்டு கரெக்ஷன் பண்ணிவிட்டு அந்த இடத்துல வந்து நல்ல ரிசல்ட் எடுக்கலாம். குறிப்பாக இந்த நம்மளோட இருப்பியல் அப்படிங்கிறது அதாவது இம்மீடியட் சொல்யூஷன். அது வாடகை வீடாக இருந்தாலும் சரி, சொந்த வீடாக இருந்தாலும் இந்த வாஸ்து அப்படின்னா நிறைய உடைக்கணும், இடிக்கணும். வாஸ்து பார்க்க கூப்பிட்டாக்கா உடைக்க சொல்லிடுவாங்க, புதுசாக வீடு கட்டியிருக்கோம் ஆனால் நிறைய பிரச்சனையோடு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை என்னன்னு புரிஞ்சு சரி பண்ணாமல் அதுக்கு ஒரு விஷயத்தை தேடி நம்ம போயிட்டுருக்கோம், அதுக்குண்டான விஷயங்கள் வேற எங்கேயோ இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ ஒரு குறிப்பாக ஒரு வீட்டுக்கு குடி போகிறாங்க அப்படின்னா அங்கே போன பிறகு நிறைய ஆரோக்கியத்தில் அதாவது ஹெல்த் இஷ்யூஸ் நிறையா வருதுன்னா அந்த இடத்துல என்ன விஷயம் இருக்குது அதை சரி பண்ணாமல் நிறைய டாக்டர்ஸ் பார்க்குறேன், நிறைய ஹாஸ்பிட்டல் மாற்றி மாற்றி போகிறேன், நிறைய மாத்திரை மருந்து சாப்பிட்றேன் அப்படின்னா அதுக்கு நிச்சயமாக அந்த இடத்துல வந்து தீர்வு கிடைக்கிறது. ஏன்னா டாக்டர்ஸே சில இடங்கள்ல என்ன சொல்கிறாங்க, இது சரியா உங்களுக்கு எந்த எல்லா டெஸ்ட்டும் எடுத்த பிறகு கூட உங்களுக்கு எந்த விஷயமுமே உங்களுக்கு தப்பாக இல்லை, நல்லா தான் இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது அப்போ இந்த இடம் தான் நமக்கு வந்து இந்த பாதிப்பை கொடுத்துட்ருக்குங்கிறத புரிதலை கொண்டு வந்து அந்த கரெக்ஷன் பண்ணும் பொழுது அந்த ஹெல்த் சரியாகும். அது போல தான் உங்களோட இருப்பிடத்தோட நிகழ்வுகள் என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இருப்பியல் படி சிம்பிளாக வீட்டுக்குள்ளே வீடு அப்படிங்கிற ஒரு ரூமை கரெக்ட் பண்ணி அந்த இடத்துல நீங்கள் தூங்கும் பொழுது இப்போ இருக்கிற எல்லா விஷயங்களுக்குமே நல்ல ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். புரிஞ்சுக்கிட்டு செயல்படுத்துங்க. அது போலவே நீங்கள் இருக்கிற இடத்துல ஜென்ரலாகவே எல்லாருக்குமே நீங்கள் இடத்துல நீங்கள் குடியிருக்கிற வீட்டில் வந்து நெகட்டிவ் தாட்ஸ் நிறைய வருது, உங்களுக்கு வந்து தேவையில்லாத எண்ணங்கள் வந்து உங்களுக்கு வந்து ஒரு உங்களோட சூழ்நிலையை மாற்றுது, அடிக்கடி சண்டை வருது அப்படின்னா அந்த இடத்துல வந்து நான் சொல்லக்கூடியது இந்த பிராணிக் ஹீலிங் மூலமாக அந்த இடத்தோட எனர்ஜியை மாற்றக்கூடியது. அப்போ அந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து சாம்பிராணி செவ்வாய் வெள்ளி ஞாயிற்றுக்கிழமைகளில் போட்டு விடுங்க. அதில் குறிப்பாக நீங்கள் வந்து வெண்கடுகு, குங்குளியம், மறிக்கொழுந்து இது போன்ற வாசனை உள்ள பொருட்களை தனியாக மிக்ஸ் பண்ணி காய வச்சு அரைச்சி அதையும் போட்டு விடுங்க. அந்த இடத்தோட எனர்ஜி மாறும், ஆற்றல் மாறும். அது போலவே வீடுகளில் வந்து சந்தன ஊதுபத்திகளை பயன்படுத்துங்க. இது போன்ற அதாவது டெம்பரவரி சொல்யூஷனுக்காக ஒரு விஷயத்தையும் பண்ணிட்டு பர்மனண்ட்டாக அந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து நிரந்தர தீர்வு உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா வீட்டுக்குள்ள வீடு அப்படிங்கிற நம்மளோட இருப்பியல் கான்செப்ட் படி ஒரு ரூமை வடிவமைத்து அந்த இடத்துல குடும்ப உறுப்பினர்கள் தூங்கும் பொழுது உடனடி மாற்றம் முன்னேற்றம் கிடைக்கும். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி. ஏன்னா அதை வாஸ்து அப்படின்னா கூப்பிட்டா இடிக்க சொல்லிடுவாங்கன்னு பயத்தில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே இது ஒரு மேஜிக்கலாக ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அப்போ இந்த மேஜிக்கல் ரிசல்ட் கொடுக்கக்கூடிய நிரந்தர தீர்வு கொடுக்கக்கூடிய இருப்பியலை உங்கள் வீட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டிங்கன்னா நல்ல ஒரு மாற்றம், முன்னேற்றம் எல்லா விதத்துலையுமே பொருளாதாரத்தில், ஆரோக்கியத்தில் நிறைவான வாழ்க்கை, அற வாழ்க்கை வாழ முடியும் ஒவ்வொரு குடும்பமும். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
அழைப்பிற்கு நன்றி மேடம். இது வரைக்கும் வந்து சரவணாதேவி இருப்பியல் 369 அப்படிங்கிற ஒரு டொமைன் மூலமாக வந்து அற்புதமான எல்லா பிரச்சனைகளுக்குமே வழி உண்டு அப்படின்னு நீங்கள் சொல்லியிருக்கிறது எங்களுக்கு வந்து எங்களுக்குள்ள ஒரு தன்னம்பிக்கையே வந்து உயர செய்திருக்கு மேடம்.
நிச்சயமாங்கம்மா,
உங்களுடைய தாய்மை கரிசனத்தோடு கூடிய அந்த இடிக்காமல் உடைக்காமல் அப்படிங்கிற ஒரு சொல்யூஷன் கிரேட் மேடம்.
நிச்சயமாங்கம்மா,
இது வரைக்கும் வந்து பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி. வணக்கம்.
நன்றிங்கம்மா. அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. என் மாளிகை பாறை கருப்பண்ண சுவாமியின் பாதம் பணிந்து மீண்டும் அடுத்த வாரம் இதே நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். விஸ்வரூப வெற்றியுடன் இந்த அரிய வாய்ப்பை தந்த புதுயுகம் நிர்வாகத்திற்கும் இங்கு பணிபுரியும் அனைவருக்கும் எனது சிரம் தாழ்ந்த நன்றிகள். இந்த வாரம் முழுவதும் நம்ம வந்து அதாவது குறிப்பாக இன்று வந்து திருவண்ணாமலையில் அதாவது கிளைண்ட்ஸை சந்திக்க இருக்கிறேன். அது போலவே நாளையிலிருந்து சேலம், ஈரோடு, திருச்செங்கோடு இந்த பகுதிகள்லையும், கிருஷ்ணகிரி, ஓசூர், பெங்களூர் போன்ற பகுதிகளுக்கும் இந்த வாரம் என்னோட ட்ரிப் இருக்குது. அந்த பகுதியில் எவ்வளோ டிஸ்டன்ஸில் நீங்கள் இருந்தாலுமே என்னோட நம்பரில் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் இடத்துக்கே வந்து உங்கள் வீட்டோட உங்கள் சைட்டோட வடக்கு எத்தனை டிகிரி திரும்பி இருக்குது, எதனால் எந்த பகுதி எந்த 22 டிகிரி பாதிப்பில் இருக்கிறதுனால உங்களுக்கு உங்களோட வாழ்க்கையில் சில விஷயங்களை நீங்கள் சந்திச்சிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற தெளிவான விளக்கமும் அதை இருப்பியல் படி சரி பண்ணுவதற்குண்டான சிம்பிளான கரெக்ஷன்ஸும் கூடுதலாக வீட்டுக்குள்ள வீடு அப்படிங்கிற நம்மளோட மேஜிக்கல் ரிசல்ட் கொடுக்கக்கூடிய விஷயத்தையும் செய்து கொடுக்குறேன். ப்ளஸ் வந்து உங்களுக்கு வந்து சுவிட்ச் வேர்ட்ஸ் உங்களோட வாழ்க்கைக்கு உங்களோட அதாவது இப்போதைக்கு உடனடியான உங்களோட மன மாற்றத்துக்கு உண்டான சுவிட்ச் வேர்ட்ஸு, நம்பர்ஸு, ஜிஜி நம்பர்ஸை எடுத்து கொடுக்குறேன். ப்ளஸ் வந்து வழிபாடுகள், உங்கள் ஆரோக்கியம், உங்களோட ஜாதகத்தில் உங்களோட குபேரன் எங்கே இருக்கார் அப்படிங்கிற அந்த ஆலயத்துக்கு நீங்கள் செல்லும் பொழுது உங்களோட பொருளாதார முன்னேற்றம், கடன்கள் அடைவதற்குண்டான வாய்ப்புகள், இது போன்ற நிறைய சர்வீஸ் வந்து டைரக்ட் விசிட் வந்து வரும்போது எல்லா இடங்களிலும் சொல்லிக் கொடுக்குறேன்.
அந்த என்னோட கன்சல்டேஷன் முடிந்த பிறகு என்னோட பர்சனல் நம்பர் கொடுத்துருவேன். அதில் வந்து உங்களோட நீங்கள் என்ன கரெக்ஷன்ஸ் பண்ணுறீங்க, அது உங்களுக்கு கரெக்ஷன் பண்ணும்போது ஏதாவது டவுட் வந்தால் அதில் நீங்கள் வந்து எங்கிட்ட கேட்கலாம். இது போன்ற நிறைய வந்து உங்களுக்கு உண்டான நிறைய சொல்யூஷன் கொடுக்கறதுக்கு உண்டான நிறைய சேவை பண்ணிகிட்ருக்கேன். இந்த வாய்ப்பை பயன்படுத்திங்க. நிச்சயமாக இதுக்கு எல்லாமே கட்டணம் உண்டு. நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். யோகி ராம் சுரத்குமார் நற்பவி. நன்றி.
இந்நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் அத்துணை பேருக்கும் இந்நாள் இனிய நாளாக அமையட்டும். புதுயுகத்துடன் இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள். நன்றி, வணக்கம்.